Hey hello guys, welcome to Bad Story 2.0. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஹல்ச்சல் வெப் சீரிஸ் பர்சன்ட்ல வெளி வந்த சுயம்வரம் சொல்லிட்டு எபிசோட் 4 to 6 வரைக்கும் தாங்க பார்க்க போறோம். ஏற்கனவே எபிசோட் 1ல இருந்து 3 வரைக்கும் நம்ம சேனல்லே போட்டாச்சுங்க. அது நல்லாவே இருக்கிறதால ஸோ அது தொடர்ந்து அதனுடைய அடுத்த பாகம் தான் பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டன் ஆல் வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வெப்சைட்ஸோட ஸ்டார்டிங் சீன்ல அந்த சுயவரம் நடக்கிற வீட்டுல தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தனா எல்லாம் நின்னுட்டு இருக்கும் போது இப்ப அந்த முதலாளிக்கு பக்கத்துல நிக்கிற அந்த பொண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா, சந்தா உனக்கு மனசுல பிடிச்சவங்க கழுத்துல மாலை போட்டு அவங்கள உங்க கணவரை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது இப்ப சந்தா என்ன பண்ணனா மாலை எடுத்துட்டு போயிட்டு அங்க நிக்கிறவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாளா. பார்த்தவன் மனசுல என்ன நினைப்பானா, அந்த பழைய விஷயத்தை தாங்க நினைச்சு பாக்குறா. அதாவது அந்த ரூபா இருக்கா இல்லையா, அவ அப்படியே போற மாதிரி போயிட்டு நம்ம சந்தாவோட லவர் கழுத்துல மாலை போட்டு அவனை கணவரா ஏத்துப்பா இல்லையா. சோ அந்த விஷயத்த நினைச்சு பார்த்துட்டு எனக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்தது, கண்டிப்பா இதை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை திரும்ப வந்துட்டு அந்த ஊர் தலைவரோட கழுத்துல மாலை போட்டுருவாங்க. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் அதை பார்த்துட்டு ஷாக் ஆகும்போது ஊர் தலைவர் பக்கத்துல இருந்த அந்த பொண்ணு என்ன சொல்லுவானா, என்ன நீ பண்ற முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஊர் தலைவர் என்ன சொல்லுவாருன்னா, பாருங்க இந்த கல்யாணத்துல ஏதோ ஒரு தப்பு நடந்துச்சு, சோ கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப அந்த இடத்துல சபை கூடும், இப்ப போயிட்டு எல்லாமே அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த அந்த ருக்மணிட்ட, ருக்மணி இவளை உள்ள கூட்டுவா, மீதியெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை உள்ள கூட்டுட்டு போகும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப உள்ள பார்த்தனா ருக்மணி என்ன கேட்பானா, ஆமா சந்தா எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நான் தாக்கூரை விரும்புறேன், அதனாலதான் அவருக்கு நான் மாலை போட்டேன் அப்படி சொல்லும் போது, உனக்கு தெரியும் இல்ல அவர் உன்னோட வயசுல பெரியவர், இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அப்படி சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லனா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அவர் பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் இப்படி பண்ணேன். அவ மறுபடியும் இப்படி சொல்லுவாளா. பக்கத்துல இருந்த ஊர் தலைவர் என்ன சொல்லனா, சரி நீ வெளியே போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வெளியே அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இப்ப வெளியில தாங்க காட்டுறாங்க. இப்ப பார்த்தோன்னா அந்த ஹீரோ வந்துட்டு அவளை இழுத்துட்டு வந்து எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இது கேட்க நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நான் யாரா, நான் உன்னுடைய காதலன் அப்படின்னு சொல்லும் போது உடனே இவன் என்ன சொல்லுவானா, ஆமா நீ என்ன காதலிப்ப, ஆனா அவ கூட போய் மேட்டர் பண்ணுவ, சீ இதுக்கப்புறம் என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நான் ஒன்னும் இது விருப்பத்தோட செய்யல, தாக்கூர் சொன்னது தான் நான் செஞ்சேன், உங்களுடைய சம்பிரதாயத்தை எல்லாத்தையும் கரெக்டா முடிக்கிறதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன் அப்படி சொல்லும் போது எப்படியோ பண்ணல, இதுக்கப்புறம் என்கிட்ட பேசாத அப்படின்னு இவ கோவப்படும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப உள்ளதாங்க காட்டுறாங்க. இப்ப அவன் என்ன சொல்லுவானா, இங்க பாருங்க இந்த கல்யாணம் நடந்தது நடந்துதான், ஏன்னா இந்த சுயம்வரத்தை நாம தான் ஆரம்பிச்சு வச்சோம், இதை நம்ம நிப்பாட்டினா இது ரொம்ப பெரிய தப்பாகும், நான் சொல்றது கேளுங்க, போயிட்டு அவ கூட முதல் இரவு கொண்டாடுங்க அப்படி சொல்லும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, உனக்கு தான் தெரியும் இல்லையா நான் உன்னை ரொம்ப விரும்புறேன்னு, நான் எப்படி அவ கூட போய் செய்வேன் அப்படி சொல்லும்போது அதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் நம்ம பாதியில நிப்பாட்டக்கூடாது, ஏன்னா இதை ஆரம்பிச்சு வச்சது நாம தான், அதனால நான் என்ன சொல்றேன்னா அங்க வந்து அவ கழுத்துல மாலை போட்டு அவளை மனைவியா ஏத்துக்குங்க அப்படி சொல்லும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப வெளியில தங்க காட்டுறாங்க. இங்க பார்த்தானே இவ என்ன சொல்லுனா, நம்ம சந்தா வந்து தாக்கூருடைய கழுத்துல மாலை போட்டு அவரை கணவரா ஏத்துட்ட மாதிரி தாக்கூர் வந்து அவளுடைய கழுத்துல மாலை போட்டு அவளை இவர் மனைவியா ஏத்துப்பாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவரும் அவ கழுத்துல மாலை போட்டு மனைவியா ஏத்துனதுக்கு அப்புறம் இப்ப இவ என்ன சொல்றோம்னா தாக்கூருக்கு முதல்வருக்கு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் உள்ள அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. உள்ள பார்த்தோன்னா வேலைக்காரி பாலை கிண்டிட்டே இருக்கும்போது இப்ப அங்க வந்த வேலைக்காரன் அம்மா இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு அவர் கேட்கும் போது ஆமா என்னத்த சொல்றதுன்னு தெரியல, எனக்கு வேற ரொம்ப பயமாச்சு தெரியுமா, இப்ப நம்ம தாக்கூரோட கழுத்துல மாலை போடுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லும் போது ஆமா ஆமா நானும் அதை நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு இவர் சொல்லுவாரா. சரி பால்லாம் ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பால்லாம் ரெடி பண்ணிட்டேன், நான் போயிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போகும்போது இப்ப ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாளா. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோன்னா அங்க நம்ம தாக்கூர் வராருங்க. அவர் வரதே ஒரு மார்க்கமாவே இருக்கும். நேரா வந்தவர் என்ன பண்ணுவாருன்னா நம்ம ஹீரோனுடைய பக்கத்துல உட்காந்துட்டு எதுவும் பேசாம அவளுடைய ஒவ்வொரு துணியா கழட்ட ஆரம்பிப்பாருங்க. கழட்டிட்டே இருக்கும்போது அவளும் சும்மா சைலண்டா தாங்க இருப்பா. நம்ம தாக்கூர் என்ன வந்த வேலையை சும்மா சிறப்பாவே பண்ணுவாரு. மொத்தமா கழட்டிட்டு அதுக்கப்புறம் அவ கூட சேர்ந்து சும்மா வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் வெறியாவே இருக்கும். இப்படியே ஒரு 10-15 நிமிஷமா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனோட ஃபோர்த் எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதோட அஞ்சாவது எபிசோடும் பாத்திரலாம். இப்ப பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி ரூம்ல இருந்து வரும்போது வெளியில பார்த்தோன்னா அந்த ரூபா உட்காந்துருப்பாளா. இப்ப வேலைக்காரி பக்கத்துல இருந்துட்டு முதலாளி அம்மா எழுந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இதை கேட்ட ரூபாக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுங்க. உடனே நம்ம சந்தா பக்கத்துல வந்துட்டு ஆமா எதுக்கு என்ன முதலாளி அம்மான்னு கூப்பிடுற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமா நீங்க எங்க முதலாளியை கல்யாணம் பண்ணும் போது நான் உங்களை முதலாளி அம்மா தானே கூப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்த அந்த ரூபாக்கு வயிறெல்லாம் ஏறி ஆரம்பிக்குங்க. உடனே சந்தா என்ன சொல்லுவானா பரவாயில்லையே நீ கரெக்டா தான் புரிஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப வேலைக்காரி என்ன கேட்பானா ஆமா நேத்து எங்க முதலாளி எப்படி உங்க கூட சந்தோஷமா இருந்தாரா, அவர் உங்களை தூங்க விட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே இவன் என்ன பண்ணுவானா அந்த ரூபா சொன்னதை யோசிச்சு பார்ப்பாங்க. அதாவது அவன் என்ன சொல்லியிருப்பானா உன் காதல என்ன நைட் எல்லாம் சும்மா தூங்கவே விடல தெரியுமா, விடிய விடிய என்ன ராக்கெட்ல உட்கார வச்சு சும்மா வேற லெவல்ல பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்ட அவளும் காண்டா இருப்பார் இல்லையா. சோ அதை நினைச்சு பார்த்துட்டு இப்ப என்ன சொல்லுவானா உங்களோட முதலாளி என்ன நைட்டு ஃபுல்லா தூங்கவே விடல தெரியுமா, அவர் சும்மா விடிய விடிய என்ன வேற லெவல்ல பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்டா அவ்வளவு செம காண்டாயிடுவாங்க. பக்கத்துல இருந்த வேலைக்காரி இதை சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டே இருப்பாளா. இப்ப இவன் என்ன சொல்லுவானா இப்ப உங்க முதலாளி நான் கட்டினதால இப்ப நான் முதலாளி அம்மா ஆயிட்டேன் இல்லையா, சோ இதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நான் முதலாளி அம்மான்னு தெரிவிக்கணும், அதனால இந்த ஊரே நான் சுத்தி வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வெறுப்பேத்தும் போது கேட்ட அந்த ரூபாலியும் அங்கிருந்து போயிடுவாங்க. உடனே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் அங்க காட்டுறாங்க. இப்ப நம்ம தாக்கூர் என்ன பண்ணுவாருன்னா அவர் ரூம்ல இருக்கும் போது இப்ப அங்க பார்த்தனா அந்த ராணி அங்க வருவாங்க. வந்தவன் என்ன கேட்பானா எதுக்காக தாக்கூர் நின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இல்ல எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல, அவ எதுக்காக என் கழுத்துல மாலை போட்டு என்ன கல்யாணம் பண்ணா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவளுக்கு உங்களை பிடிச்சிருக்குமோ என்னமோ தெரியல, அதான் உங்களுக்கு மாலை போட்டிருப்பா அப்படின்னு சொல்லும்போது ஓ அந்த அளவுக்கு நான் அழகா இருக்கேனா அப்படின்னு யோசிக்கும் போது இப்ப அவ என்ன கேட்பானா முதலிரவுலாம் எப்படி முடிஞ்சிச்சு, என்ன அவளை திருப்திப்படுத்தினீங்களா இல்ல புது பொண்ணுன்னு சொல்லிட்டு பாதியில விட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உனக்கு தெரியாதா நான் எப்படி பண்ணுவேன்னு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நல்லாவே தெரியும், இருந்தாலும் உங்க வாயால கேட்கணும் தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் நல்லாவே பண்ணேன், அவளும் நல்லா திருப்தியா தான் இருந்தா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா வேலைக்காரி வெளியே நின்றுட்டு இருக்கும்போது அங்க அந்த வேலைக்காரன் வருவானா, அம்மா என்ன இங்க நின்று யோசிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல முதலாளி அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க, சோ அதை கேட்டதுல எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு, வாயா நம்ம பெட்ரூம் குள்ள போலாம் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல அது அப்புறமா போய்க்கலாம், வேலை அதிகமா இருக்கு, சரி முதலாளி அம்மா என்ன சொன்னாங்க அது சொல்லு அப்படி சொல்லும் போது, இல்ல தாக்கூர் அவளை தூங்கியே இல்லையா, விடிய விடிய வேற லெவலில் பண்ணாராம், சோ அதை கேட்டதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நீ ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த இல்லையா, சரி வா உள்ள போலாம் அப்படின்னு கூப்பிடுவாளா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நான் தான் சொல்றேன் இல்லையா வேலை ரொம்ப அதிகமா இருக்கு, நான் வேணா நைட்டு பண்றேன், நைட் எனக்காக வெயிட் பண்ணு அப்படி சொல்லும் போது, சரி உனக்காக நான் வெயிட் பண்றேன், மறக்காம வந்துரு அப்படின்னு இந்த வேலைக்காரி சொல்லும் போது அவனும் கண்டிப்பா நான் வந்துடுறேன் அப்படி சொல்லுவானா. உடனே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தனா நம்ம ஹீரோட பெட்ரூம்ல தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தனா ஹீரோ ஒரு மாதிரியா உட்காந்துட்டே இருக்கும்போது இப்ப அங்க வந்தவன் என்ன பண்ணுவானா, அவர் செம்மையா மூடு ஏத்தி கிஸ் பண்ணி என்டர் பண்ணலான்னு போகும்போது உடனே அவர் என்ன பண்ணுவாருன்னா அவளை தடுத்து நிப்பாட்டிட்டு, இங்க பாரு நான் உன்னை கல்யாணம் தான் பண்ணியிருக்கேன், ஆனா உன்னை நான் விரும்பல, ஒழுங்கா இரு அப்படி சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, உன்னோட காதலி மட்டும் அங்க வேற லெவல்ல மேட்டர் பண்ணி சந்தோஷமா இருக்கா, அவளுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்க ஏன் என்ன இப்படி தடுத்து நிப்பாட்டுறீங்க அப்படி சொல்லும் போது, ஓ அவ அங்க மேட்டர் பண்றாளா, அவ உன்கிட்ட சொன்னாலா அவ அப்படி சொல்லி கேட்கும்போது, ஆமா அவ அந்த வேலைக்காரிட்ட பேசியிருந்ததை நான் கேட்டேன் அப்படி சொல்லும்போது, இப்போ அவ அந்த விஷயத்தை எனக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் உன் காதல விழுற மாதிரி சொல்லியிருக்கா, அவ உன்னை வெறுப்பேத்துறதுக்காக தான் இப்படி சொன்னா அப்படின்னு சொல்லும்போது, அப்ப அவ வெறுப்பேத்துறான்னா அப்ப நான் மட்டும் சும்மா இருக்கணுமா, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, அதெல்லாம் முடியாது, நான் அவளை ரொம்ப விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிடுவாங்க. இவ்வளவு செம கடுப்பா இங்க நிற்கும் போது இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப வேலைக்காரனும் வேலைக்காரியும் இந்த பெட்ரூம்ல தாங்க காட்டுறாங்க. ஏற்கனவே வேலைக்காரி செம மூடா இருந்ததால இவனை கூட்டிருப்பான் இல்லையா, சோ அவனும் போயிட்டு சும்மா வேற லெவல்ல அவ கூட பண்ணுவாங்க. இந்த சீன் சொல்லவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு வெறியாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இந்த சீன்ஸை கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு சும்மா வேலைக்காரியை வச்சு இந்த வேலைக்காரன் பண்றது அந்த அளவுக்கு காட்டியிருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் வெறியா மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனோட 5வது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா 6வது எபிசோடு பாத்திரலாம். இந்த 6th episode starting சீன்ல பாத்தீங்கன்னா இப்ப அந்த கல்யாண வீட்டுல தாங்க காட்டுறாங்க. அங்க தாக்கூர் பக்கத்துல இருந்த ராணி என்ன சொல்லுவானா, எல்லாத்துக்கும் கல்யாண திருப்தியா முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் அவங்க அவங்க கணவர் வீட்டுக்கு போக வேண்டியதுதான் பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்ட நம்ம ஹீரோனி ரொம்ப பயப்பட ஆரம்பிப்பாங்க. அவன் என்ன யோசிப்பானா, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, தெரியாம நம்ம ஊர் தலைவரை கல்யாணம் பண்ணிட்டோமோ அப்படின்னு யோசிக்கும் போது இதே தாங்க நம்ம ரூபாவும் யோசிப்பா, நல்லா இருந்த குடும்பத்துல நம்ம உள்ள போந்து குழப்பத்தை உண்டாக்கிட்டோம் போல, என்னோட கோவத்தால இவனை கல்யாணம் பண்ணிட்ட, இவனுக்கு என் மேல ஆசையே கிடையாது, இவன் அவளைதான் விரும்புறான் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் யோசிக்கும் போது இப்ப நம்ம ஹீரோ யோசிப்பாங்க, நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே, நம்ம சும்மா இருந்ததால தான் இவ்வளவு பெரிய குழப்பம் உண்டாயிருக்கு போல அப்படின்னு யோசிக்கும் போது இப்ப ராணி என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ஓகே எல்லாம் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப எல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா நேரா ஹீரோனி கிட்ட வந்துட்டு என்ன மன்னிச்சிரு, நான் சும்மா இருந்ததால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது இப்ப அவளுக்கு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு என்ன நீங்க மன்னிச்சிருங்க, உங்களை கல்யாணம் பண்ணதால தான் நான் கோவத்துல நம்ம ஊர் தலைவர் எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டேன், இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு சுத்தமாவே புரியல அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் யோசிக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ரூபா என்ன பண்ணுவானா, நேரா அவகிட்ட போயிட்டு உனக்கு தெரியும் இல்லையா நான் அவனை எவ்வளவு விரும்புறேன்னு, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, என்ன மன்னிச்சிரு, நீயும் அவரும் ஒன்னா இருக்கும் போது அதை நான் பார்த்தேன், அதை பார்த்ததுல இருந்து உங்க மேல எனக்கு பொறாம வந்ததால் தான் அவர் கழுத்துல மாலை போட்டு கல்யாணம் பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாத நானும் அவரை ரொம்ப தான் விரும்பிட்டு இருந்தேன்.
ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் ஒன்னதான் விரும்புறாருன்னு. இப்ப நான் கல்யாணம் பண்ணி வீணா போச்சு, ஏன்னா அவர் எப்ப பார்த்தாலும் ஒன்னே நினைச்சிட்டு இருக்காரு அப்படி சொல்லும்போது இப்ப நம்ம ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கல்யாணத்தை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல அப்படின்னு அவ சொல்லுவாளா. சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்னா ஊர் தலைவர்கிட்ட போய் இந்த விஷயம் சொல்லிட்டு எவ்வளவு பெரிய தண்டனையா இருந்தாலும் ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க ரெண்டு பேரும் அங்க கிளம்பி போறாங்க. அங்க பார்த்தோன்னா ஊர் தலைவர் உட்காந்து பேசிட்டே இருப்பாரா. இப்ப இவங்களை பார்த்த உடனே என்ன விஷயம் இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தலைவர் ஐயா எங்களை மன்னிச்சிருங்க, எங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்ல அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட அவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆயிட்டு என்ன உங்களுக்கு அறிவு அறிவு கெட்டு போச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இவங்க முழிப்பாங்களா. நானே என்ன கேட்பாங்கன்னா எதுக்காக இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நான் ஹீரோ ரொம்ப விரும்புறேன், ரூபா தான் என் மேல இருக்கிற பொறாம மேல அவன் கழுத்துல மாலை போட்டா, சோ அதனால தான் இந்த கல்யாணம் அவ வேணான்னு சொல்றா. சரி நீ என்ன காரணத்துக்கு வேணான்னு சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதே தான் நான் அவரை ரொம்ப விரும்புறேன், இவ அவளை கல்யாணம் பண்ணதால இப்ப இவங்களை பழி வாங்குறதுக்காக தான் நான் ஊர் தலைவர் கழுத்துல மாலை போட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன உங்களுக்கு கல்யாணம் என்ன விளையாட்டா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா கத்துவாருங்க. இப்ப கத்திட்டு இப்ப என்ன பண்ணுவாருன்னா இப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டுருவாரு. கூப்பிட்டுட்டு என்ன சொல்லுவாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த முட்டாள்தனத்தால என்னுடைய பாரம்பரியமான நடக்கிற இந்த சுயவரத்தை நான் வீணாக்கிட்டேன், இவங்களை இதுக்கப்புறம் நான் மன்னிக்கவே மாட்டேன், இதுக்கான தண்டனை இவங்க அனுபவிச்சாகணும் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்த ராணி என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சொல்றது கேளுங்க, இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச தப்புக்கு கண்டிப்பா இதுக்கு ஒரு தண்டனை கொடுத்தாகணும். இந்த தண்டனை என்ன தெரியுமா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தாக்கூர் கூட நைட்டு ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே கேட்ட நம்ம ஹீரோன்னு ரெண்டு பேரும் ஷாக் ஆயிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம தாக்கூர் பெட்ரூம்ல இருக்கும்போது இப்ப அங்க பார்த்தோன்னா இவங்களுக்கு ரெண்டு பேரும் வந்து நிப்பாங்களா. தாக்கூர் என்ன பண்ணுவாருன்னா இவங்களுக்கு தண்டனை கொடுக்குற பேர்ல அவங்க கூட சேர்ந்து சும்மா வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவாருங்க. இந்த சீன்ஸ் வெறியாவே இருக்கும். அப்படியே நம்ம ஊர் தலைவர் என்ன பண்ணுவாருன்னா நம்ம ரூபாலையும் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோனையும் வச்சு சும்மா வேற லெவல்ல பண்ணுவாருங்க. இப்படியே ஒரு 15 நிமிஷமா இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனோட கம்ப்ளீட் சீசனே முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல ஒரு புது வெப் சீரிஸ்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இத்துடன் நான் உங்கள் mister Vijay. Thank you guys.